யாழ்ப்பாணம் அளவெட்டி வடக்கு தம்பாகட்டியை பிறப்பிடமாகவும் France கிரெட்லூஸ் ஜியூலூஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துரையப்பா சர்வேஸ்வரன் அவர்கள் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற துரையப்பா கௌரியம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், செல்லையா ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயவதனா அவர்களின் அன்பு கணவரும், ஷர்மிளா ஜெயவர்மன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவராசா ராஜபுத்திரன் சோமசுந்தரம் கவிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், வரன் கடல் நாடன் அலைமொழி ஆகியோரது அன்பு பேரனும், சிவராசா சிவஞான சௌந்தரி சோமசுந்தரம் ரத்னலட்சுமி ஆகியோரது அன்பு சம்பந்தியும், பிரான்சில் வசிக்கும் சிவஞான சௌந்தரி சந்திராதேவி ஜெயவாணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அம்பலம் சிவராஜா பூபாலசிங்கம் பரஞ்சோதி நவரத்னம் விஜயகுமார் அளவெட்டியைச் சேர்ந்த அருந்தவராணி சிவயோகநாதன் ஜெயகுணநாதன் காலம் சென்ற இந்திராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கலாவல்லி பகவதி காலம் சென்ற திருச்செல்வம் செல்வேந்திரா ஆகியோரின் அன்பு சகலனும், செல்லையா சோமசுந்தரம் காலம் சென்ற கோபாலசாமி சிவப்பிரகாசம் சபாரட்னம் நடராஜா ஆகியோரின் அன்பு மருமகனும், மருமக்களின் அன்பு மாமனாரும், பெறாமக்களின் பாசமிகு பெரியப்பாவும் சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.